நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மாபகவான் சரணம். நான் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் கல்கி அற் அற்புத ஆலயத்திலேருந்து மனுஸ்ரீ பேசுகிறேன். நான் இந்த தர்மாவில் ஒரு வருட காலமாக இருக்கிறேன். நவம்பர் மாதம் நன்றிகள் தினத்தின் முன்னிட்டு இப்போ புஷ்பயாக கூடையில் வந்து நான் சேவை பண்ணியிருந்தேன். ஆனால் நான் வந்து எல்லா எல்லா சேவையுமே நான் முடிச்சுட்டேன். ஏன்னா என்னோடய சேவை வந்து ரெண்டு கூடை, அதையும் நான் ரெண்டு கூடையும் நான் முடிச்சுட்டேன். நான் இந்த டயத்தில் எனக்கு எக்ஸாமும் ஓடிக்கிருந்துச்சு. நான் வந்துட்டு எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணல. என் அம்மா பகவான் தான் எனக்கு முக்கியம். நான் அவங்களுக்கு தான் நான் சேவை பண்ணேன். ஏன்னா நான் வந்து நான் படிக்கலை. நான் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன். நான் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா பகவான்கிட்ட சொன்னேன், அம்மா பகவான் நீங்கள் பார்த்துக்கணும், நான் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன், இது ரைட்டாக தப்பான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொல்லி முடித்ததுக்கப்புறம் இன்றைக்கி என் ரிசல்ட் வந்துருந்துச்சு. இன்றைக்கி நீங்களே பாருங்கள், என் ரிசல்ட் நைன்ட்டி டூ எயிட்டி ஃபோராக தான் இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், நைன்ட்டி டூ எயிட்டி ஃபோர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு என் அம்மா பகவானுக்கு கோடான கோடி இதுக்கு என் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி. இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி அற்புதம் நடக்கணும்னா நீங்களும் இந்த மாதிரியே சேவை பண்ணால் இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு கிடைக்கும் ஜி. நன்றி ஜி.